பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடுகளை சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க Ethnic Health Care Natural Fertility Centre. Call
9600000037.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த பேருந்து விபத்து. ரணிலின் தேர்தல் பரப்புரை பதாதைகளை உடைத்த மர்ம நபர்கள். அரசு ஊழியர்கள் தொடர்பில் ஜனாதிபதி ரணிலின் அதிரடி உத்தரவு. சில மாகாண ஆளுநர்கள் தேர்தல் சட்டங்களை மீறுவதாக குற்றச்சாட்டு. அகிலனுக்கு எதிராக சுமந்திரன் தொடுத்த வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு. இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சின் ஆலோசகர் இலங்கைக்கு வருகை. கொக்கு தொடுவாய் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐநா பிரதிநிதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கண்டி திருகோணமலை பிரதான வீதியின் 96ஆம் கட்ட முள்ளிப்பத்தானையின் கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி வந்த அதிசொகுசு தனியார் பயணிகள் போக்குவரத்து பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதுடன் பேருந்து பாதையை விட்டு விலகியே விபத்துக்குள்ளாகியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் சாரதி நடத்துனர் உட்பட பயணிகள் சிலரும் காயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு தம்பலகாமம் போக்குவரத்து போலீசார் வந்துள்ளதுடன் நித்திரை கலக்கமே விபத்துக்கு காரணம் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தம்புள்ளை தொகுதியின் செயற்பாட்டு அலுவலகத்திற்கு முன்பாக உள்ள பதாதைகளை சிலர் உடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தம்புள்ளை மாநகர சபையின் முன்னாள் தவிசாளர் மாயா பெதனியாவின் வீட்டிலிருந்த அந்த அலுவலகம் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தம்புள்ளை தொகுதி அமைப்பாளர் ஆகியோரின் உருவம் பொறிக்கப்பட்ட பதாதைகளை இவ்வாறு சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் தம்புள்ளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் கடமைக்கு சமூகம் அளித்த அரசாங்க ஊழியர்கள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். நாடளாவிய ரீதியில் கடந்த 2 நாட்களாக அரசாங்க ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அதனை தவிர்த்து கடமைகளுக்கு சமூகம் அளித்த நிறைவேற்று தரத்திற்கு உள்ளடங்காத அரசாங்க அதிகாரிகளுக்கு விசேட சம்பள உயர்வு, எதிர்கால பதவி உயர்வு மற்றும் விசேட பாராட்டுச் சான்றிதழ் வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது இதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. இது தொடர்பில் அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாகாண பிரதம செயலாளர்களுக்கு அறிவித்து அது தொடர்பான சுற்றறிக்கைகளை வெளியிடுமாறு பொது நிர்வாக, உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பணிப்புரை விடுத்துள்ளார்.
மாகாண ஆளுநர்கள் சிலர் தேர்தல் சட்டங்களை மீறி செயல்பட்டு வருவதாக முன்னணி தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெபரல் அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பில் பிரதமர் தினேஷ் குணவர்தன உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அரசியல் நோக்கங்களின் அடிப்படையில் செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என பெபரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டிராச்சி தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு நடைபெறாத நிலையில் அரசாங்கத்தின் சில அபிவிருத்தி திட்டங்களை மேற்பார்வை செய்யும் பொறுப்பு உள்ளூர் அரசியல்வாதிகளிடம் ஒப்படைக்கப்படுவது ஏற்புடையது அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். அபிவிருத்தி நடவடிக்கைகளை எதிர்க்கவில்லை என்ற போதிலும் தேர்தல் முறைகேடுகளை எதிர்பார்ப்பாக சுட்டிக்காட்டியுள்ளார். தென்கிழக்கு மற்றும் மத்திய மாகாண ஆளுநர்கள் தேர்தல் சட்டங்களை மீறும் வகையில் சில நியமனங்களை வழங்கி வருவதாகவும் ரோஹன ஹெட்டிராச்சி குற்றம் சுமத்தியுள்ளார். அரசு மற்றும் உள்ளூராட்சி மன்ற சொத்துக்கள் சட்டவிரோதமான முறையில் பயன்படுத்தப்படுவதனை அனுமதிக்கக்கூடாது என அவர் மேலும் கூறியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் பிரதமர் உடன் தலையீடு செய்து தடுக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை நாட்டில் இதுவரையில் ஜனாதிபதி தேர்தல் குறித்து அறிவிப்பு வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனால் அகிலகுமாரனுக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருந்த நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கிற்கு மேன்முறையீடு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கை ரத்து செய்யுமாறு அகிலகுமாரனால் எழுத்தாணை விண்ணப்பம் தாக்கல் செய்யப்பட்டு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றின் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிபதி எம்ரி முகமது லபர் எழுத்தாணை விண்ணப்பத்தின் மீது திருப்தியடைந்து அனுமதி அளித்து இடைக்கால தடை நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஜூலை 19ஆம் தேதி வரை குறித்த நீதிமன்றம் அவமதிப்பு தொடர்பாக எம்.ஏ. சுமந்திரனால் தொடுக்கப்பட்ட வழக்கின் மீதான நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கை ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்டு சி பெரேரா ஆதரித்துள்ளதுடன் கே. ரவீந்திரன் மற்றும் டபிள்யூ ஜெயசாந்தன் மற்றும் நிபுணஸ் கஜசிங்க ஆகிய மனுதாரர் முத்துக்குமாரசுவாமி அகிலகுமாரன் சார்பில் மன்றில் தோன்றியுள்ளனர். தமிழரசு கட்சியின் தலைவர் மற்றும் ஏனைய பதவிகள் தொடர்பில் திருகோணமலையில் தொடரப்பட்ட வழக்கு தொடர்பாக ஏனைய பத்திரிகைகள் போலவும் சுதந்திர பத்திரிகையும் செய்தியை வெளியிட்டுள்ளது. எனினும் குறித்த பத்திரிகைக்கு எதிராக மட்டும் இவ்வாறானதொரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டமை அரசியல் வட்டாரங்களிலும் பலதரப்பட்ட விவாதங்களை உருவாக்கியிருந்தது. அந்த வகையில் இந்த இடைக்கால தடை உத்தரவு அரசியல் வட்டாரத்தில் விசேட கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சின் ஆலோசகர் அனிஸ்குமார் இருநாள் விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இந்த 2 நாள் பயணத்தின் போது இவர் இலங்கையின் துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, பிரதமரின் செயலாளர் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர், ஜனாதிபதி செயலகத்தின் உட்கட்டமைப்பு திட்டங்களை கையாளும் சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்ட பலருடன் கலந்துரையாடல்கள் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை அரசாங்கத்தின் முன்னுரிமைகள் மற்றும் தேவைகளுக்காக பலன்களை இலங்கையுடன் பகிர்ந்து கொள்ள இந்திய அரசாங்கம் தயாராக இருப்பதாக இந்த கலந்துரையாடலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கதிசக்தி திட்டமானது உள்கட்டமைப்பு வளர்ச்சி, நெடுஞ்சாலை, ரயில்வே மற்றும் துறைமுகங்களுக்கு ஊக்கமளித்தல், பொருளாதார வளர்ச்சியை தூண்டுதல் என்பவற்றிற்கு உதவுகின்றது. இது புவியியல் தகவல் முறைமை தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஒருங்கிணைந்த திட்டமிடல், ஒத்திவைக்கப்பட்ட செயல்படுத்தல் மற்றும் திட்ட கண்காணிப்பு ஆகியவற்றிற்கான தரவு அடிப்படையிலான முடிவெடுப்பதை எளிதாக்குகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அலுவலர் லூடியானா செல்கின் அகிலன் முல்லைத்தீவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் கொக்குத்தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி அகழ்வு இடத்திற்கு நேற்று பிற்பகல் அவர் நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது லூடியானா செல்கின் அகிலன் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் சட்டத்தரணி VK. Niranjan ஆகியோரிடம் குறித்த புதைகுழி விவகாரங்கள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். இதற்கு முன்னர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதியன்று முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியில் தேசிய நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபையினர் நீரிணைப்பினை பொருத்துவதற்காக கனரக இயந்திரத்தின் மூலம் நிலத்தினை அகழ்ந்தபோது மனித புதைகுழியொன்று இனங்காணப்பட்டிருந்தது. இதனையடுத்து முல்லைத்தீவு நீதிமன்றம், முல்லைத்தீவு சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பற்றுதல்களுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ சோமதேவ தலைமையிலான குழுவினரால் இவ்வாறு இனங்காணப்பட்ட மனித புதைகுழி இரண்டு கட்டங்களாக அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறு இரு கட்டங்களாக இடம்பெற்ற அகழ்வாய்வுகளின்படி இதுவரையில் குறித்த மனித புதைகுழியிலிருந்து 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு போராளிகள் பயன்படுத்தும் இலக்க தகடுகள், துப்பாக்கி சன்னங்கள், உடைகள் உள்ளிட்ட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. அத்தோடு இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது குறித்த மனித புதைகுழி வளாகம் விசேட ஸ்கேன் கருவி மூலம் ஆய்வு செய்யப்பட்டிருந்தது. குறித்த ஸ்கேன் கருவி ஆய்வின் மூலம் முல்லைத்தீவு கொக்லாய் பிரதான வீதியின் கீழ்ப்பகுதியிலும் மேலும் பல மனித எச்சங்கள் இருப்பதும் கண்டறியப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த மனித புதைகுழி அகழ்விற்கான ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் முடிவுற்றதால் அகழ்வாய்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழலில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீளவும் கிடைக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த 4/7 அன்று ஆரம்பகட்ட வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்று எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.